மயிலாடுதுறையில் சிறுமி வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கை சிபிசிஐடி வசம் ஒப்படைத்து விசாரிக்க ஆவண செய்திட வலியுறுத்தி சமூக ஆர்வலர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரத்தில் அபிநாத் என்ற இளைஞரை நேற்று மயிலாடுதுறை அனைத்து மகளிர் போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் 20க்கும் மேற்பட்டோர் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் இந்த வழக்கின் உண்மை நிலை அறிய வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி மயிலாடுதுறையைச் சேர்ந்த நாம் மக்கள் இயக்க தலைவர் வழக்கறிஞர் சங்கமித்திரன் என்பவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த வழக்கு தொடர்பாக மயிலாடுதுறை போலீசார் 8 பேரை பிடித்து விசாரித்து வந்த நிலையில் ஒருவரை மட்டும் போலீசார் கைது செய்துள்ளனர். இது சம்பந்தமாக பொதுமக்களிடம் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளது. இந்த வழக்கை உள்ளூர் காவல் அதிகாரிகள் விசாரணை செய்வதை தவிர்த்து நேர்மையான காவல் அதிகாரிகளின் தலைமையில் விசாரணை நடத்த இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என அவர் தெரிவித்தார்.